தெரியும் தானே, ஏதாவது முக்கியமான ஒரு தேவைக்கு தான் கல் இருக்கிறது. ஸோ அதுவே கல் வாங்குறண்டா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கல் 100
இஞ்சாலையில் நல்ல வெளிச்சம்.
வந்து நான் சிக்கலாக போச்சு, ஒன்றும் செய்யலாது. நான் அதுக்கு
இப்போ கான்கிரீட் நாங்கள் எங்கட இஷ்டத்துக்கு தான் போட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம்
அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். நிறைய நாளைக்கு பிறகு சந்திக்கிறேன் நினைக்கிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான வேலை திட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வீட்டில் நடக்க போகுது, சரிதானே? ஸோ அது என்ன என்று பார்க்குறதுக்கு முன்னால் இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாரிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் வீட்டை வந்துட்டு ஒரு முக்கியமான வேலை திட்டத்துக்காண்டி கல் வந்துட்டு வீட்டை அறுக்க போகிறோம். ஸோ அதை நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ என்னென்ன மாதிரி எல்லா விஷயங்கள் எல்லாம் செய்கிற பண்ணுற மாதிரி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, உங்களை எல்லாருக்குமே வந்து தெரியும், வீடு வந்து கட்டி வந்து நிறைய சாமான் வந்துட்டு எங்கள்கிட்ட மிச்சமாக கிடக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணும் சல்லியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை வந்துட்டு நிறையவே இருக்குது. ஸோ அதை வச்சு ஏதாவது செய்யணும் தானே. ஸோ அப்போ அதுக்காண்டி கல் வந்துட்டு ஃபஸ்ட் நாங்கள் அறுக்க போகிறோம். ஸோ நான் என்ன விஷயம்னு சொல்ல விரும்பலை. மேபி கல் இருக்கிற வீடு கட்டுற இன்னொரு வீடு கட்டுறக்கூடிய சான்ஸாக கூட இருக்கலாம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ நாங்கள் கல்ல இருக்கிறத தான் இதை நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களோட வீட்டை தான் அப்பா நானும் தான் செய்ய போகிறோம்.
ஸோ இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மண்ணும் சல்லியும், சரிதானே? இதை வச்சு தான் நாங்கள் அறுக்க போகிறோம். எவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு பேக் அளவுக்கு தான் அறுக்க போகிறோம். சீமெந்தும் அச்சும் வந்து வாங்கியாச்சு. ஸோ இதில் நாங்கள் வந்துட்டு இப்போ அறுக்க போகிறோம்.
சொன்னால் நாங்கள் கலவையெல்லாம் போட்டு வந்து குழைச்சாச்சு. இப்போ வந்து காட்ட போகிறோம் உங்களுக்கு எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ வந்துட்டு அச்சு கிடக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சில் வந்துட்டு ஆயில் ஊற்றணும். ஆயில் போடுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்துட்டு கொங்கிரீட் வந்துட்டு வழுகி வரணுமன்றக்காண்டி, இல்லாட்டி தட்டி தட்டி தான் வந்து கொங்கிரீட்டை போட்டு இறக்கணும். ஸோ அதுக்காண்டி வந்து அப்பா வந்து ஆயில் எடுக்க போயிட்டார். ஸோ இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு பாருங்க.
அச்சு ரெடி ஆகிட்டு இப்போ கொங்கிரீட் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ கொங்கிரீட் நாங்கள் எங்கட இஷ்டத்துக்கு தான் போட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கடுங்கலவை தான் போட்டுனாங்க. எத்தனை சல்லி வருதோ தெரியல, சரி எத்தனை கல் வருதோ தெரியல, அதான் பிரச்சனை. எங்கட இஷ்டத்துக்கு தான் போட்டிருக்கிறோம். என்ன மாதிரி வருதுன்னு தெரியல.
ஓகே, சராசரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கல் அறுக்கைக்கு வந்துட்டு பொதுவாக வந்துட்டு ஒரு 55 கல்லுக்கிட்ட வருமா, சரிதானே? ஒரு கல் நான் நார்மலாக வந்துட்டு ஒரு கலவை ஒன்று போட்டால் சராசரியாக ஒரு 55 கல்லுக்கிட்ட வருமாம். எங்கள்கிட்ட எத்தனை கல் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்பேன். நாங்கள் குருட்டு வாக்கெலாம் போட்டது கலவை திரும்ப என்ன மாதிரின்னு தெரியல. ஸோ சளி வந்துட்டு பெரிய சளி, மண் வந்துட்டு பெரிய மண், பெரிய மண்ணுன்னு சொல்லி பாளையாத்து மண் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த மண் தான் போட்டிருக்குது. அது சம்மந்தமான விளக்கங்கள் வந்து நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்போ வந்துட்டு அப்போ ஒயில் எடுக்க போயிட்டார், சரிதானே? ஸோ அப்போ நான் வந்துட்டு கலவை போட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
சளி நாங்கள் கூட போட இல்லை. சளி கூட போட்டால் நல்லா நல்லா அந்த மாதிரி நல்லா திக்காக வரும், இல்லாட்டி நல்லா பலமாக வரும் அந்த மாதிரி சொல்கிறவையல். ஆனால் சளி கூட போட்டால் சளித்தன்மையாக தான் இருக்கும் கலவை. அதனால் அளவாக தான் போட்டுறாங்க. ஸோ இப்போ நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். ஒயில் அடித்து போட்டு அடுத்து நாங்கள் கலவையை போட்டு கல்ல அறுக்க போகிறோம். சரிதானே? இது என்னத்துக்காண்டி கல்லெல்லாம் அறுக்கிறீங்க இந்த மாதிரி கேட்பீங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்க நான் தொடர்ந்து பார்ப்பேன். நான் இப்படி அடுத்தடுத்த வீடியோ இல்லை இல்லாட்டி இந்த வீடியோவில் கடைசியில் சொல்லுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்ந்து பாருங்க. சரி, ஓகே, நான் தொடர்ந்து பார்ப்போம். ஓகே மகளே, என்ன பெம்மைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை ஒயிலெல்லாம் அடித்து கல்லெல்லாம் அறுக்க வலிக்கிட ஒரு டெண்டு ஆச்சு அறுக்கல. அதுக்கிடையில மழை வந்து பெய்ய தொடங்கிட்டுது. இதில் பாருங்க, எல்லாம் மூடி விட்டு கிடக்குது. சரியான மழை.
எல்லாம் மூடி விட்டு கிடக்குது. என்ன செய்யணும்னு தெரியாம கிடக்குது. இப்போதைக்கு வந்து இதை நாங்கள் ஒரு டெண்டு அச்சு அறுத்து கிடக்குது. மூடி விட்டுருக்கோம். காட்டிலாக கிடக்குது. நான் காட்டை வலிக்கலாம் அப்படின்னா அதுக்குள்ள வந்து மழை வந்துட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு தானே இப்போ அறுத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் வேலைப்பாடுகளில் நடந்து கொண்டிருக்குது. ஒன்றும் செய்யலாது.
அறுக்கணும் மட்டும் வந்து முடிவெடுத்துட்டோம். ஸோ அறுக்கத்தான் வேணும். பழைய நினச்சிட்டேன்னு யோசிக்காதீங்க. இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயந்தான், பழக்கப்பட்ட வேலை தான். So don't worry. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக அறுக்க வலிக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கலாக போச்சு, ஒன்றும் செய்யலாது. நான் அதுக்கு நாங்கள் அறுத்து கொண்டிருக்கிறோம். மேபி நாங்கள் ஒரு 65 கல் எதிர்பார்க்குறோம். இவ்வளோ நேரம் 55 மாறி சொல்லி போட்டேன். மேக்ஸிமம் ஒரு 65 வரும். பார்ப்போம். எங்களோட கலவைக்கு எத்தனை வருது தெரியல. எங்களோட கலவைக்கு எத்தனை வருது தெரியல. நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வருதுன்னு சொல்லி. இப்போதைக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு தொடர்ச்சியாக நான் அதுக்கும் அந்த ரூமுக்கு கொண்டு அந்த அந்த கொட்டிலுக்கு கொண்டு காட்டுனேன் எவ்வளோ போட்டுருங்கன்னு சொல்லிட்டு. சரிதானே? இது ஒரு 2 அச்சு அறுத்துருக்குறோம். அதுலேயும் ஒரு 2 அச்சு. சரியான மழை, ரொம்ப மழைக்கு சரியாக நனைஞ்ச உடன். ஆனால் அது இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு
லைட்டான ஒரு மப்பாத்து தான் தெரியுது பாருங்க. கொஞ்சம் இஞ்சாலையெல்லாம் நல்ல வெளிச்சம், இந்த அங்காலையும் நல்ல வெளிச்சம். இதான் எங்களோட விளையாட்டு. இதுக்கெல்லாம் வந்து அறுத்து கொண்டிருக்கேன். நல்ல வேளை இந்த கொட்டியில் வந்து கரெக்டாக விட்டால் நல்லா போச்சு, இல்லாட்டி அதுவும் சிக்கலாக போயிடும். இதான் இதுக்கெல்லாம் அறுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ தான் வந்து அச்சில் நிற்கிறேன். அப்போ இப்போ கிளவு எடுக்க போயிட்டார். அப்போ அச்சில் நிற்கிறார். அப்போ இதில் நடத்துகிறோம் நினைக்கிறேன், காடம் நினைக்கிறேன் இதுக்குள்ளே போடுறதுக்கு. பாருங்க,
பார்த்தீங்கன்னா எங்களோட நேரம் வந்து மழையாக வந்துட்டு. சரி, என்ன செய்யறது? செய்யணும் மட்டும் துவங்கிட்டோம், செய்து முடிக்க தானே வேணும்.
கல் வந்து இப்போ அறுத்து கொண்டு இருக்கோம். அடுத்த மழை வேற கடையில் முடிக்கணும். பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அடமழை பெய்தாலும் வந்து அந்த ஒரு மாளிகை இருக்குது, அதுக்கு தான் நான் அறுத்து கொண்டிருக்கிறேன். சரி, ஒன்றும் செய்யலாது. இப்போ அதுக்கு நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். முடிச்சா அப்புறம் வடிவெல்லாம் காட்டி கொள்கிறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. எங்களை கிணத்துலாம் வந்து இப்போ கல் அறுத்து கொண்டிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ காட்டியிருப்பேன். ஓகே, தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். மற்ற என்ன விஷயம்னு சொன்னால், நீங்கள் கேட்டிருப்பீங்க என்னத்துக்காண்டி தம்பி கல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அது என்னத்துக்காண்டின்றதை நான் கடைசியாக சொல்லிக்கொள்கிறேன். அடுத்த விஷயம், கல் இருக்கிறவங்களுக்கு தெரியும் தானே, ஏதாவது முக்கியமான ஒரு தேவைக்கு தான் கல் இருக்கிறது. ஸோ அதுவே கல் வாங்குறண்டா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கல் 115 ரூபா, சரிதானே? இப்போ வந்துட்டு எங்களுக்கு வீட்டை வந்துட்டு கல் சல்லி ஏற்கனவே இருந்தபடியாக நான் சீமெந்தை மட்டும் வாங்கி மிச்ச வேலைப்பாடெல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், சரிதானே? ஸோ அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, தொடர்ச்சியாக பார்ப்போமே. ஓகே மக்களே, இப்போ ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் கல் அறுத்து முடிஞ்சுது.
பாருங்கள், எல்லாம் கழுவி வச்சாச்சு. ஸோ இப்போ நாங்கள் உங்களுக்கு கல்லை காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கொட்டில் இருந்தபடியாக இது உங்களுக்கு வாசியாக போச்சு கல்லை இருக்கிறது, இல்லாட்டி கஷ்டம்தான். இதில் பாருங்க, இதில் வந்து நாங்கள் முதல்ல அறுத்துனாங்க, அந்த மலையொன்று சொல்லிட்டாங்களா அறுத்துனாங்க. அதுலேயும் கொஞ்சம் கிடக்கு, இதுலேயும் கொஞ்சம் கிடக்கு. பாருங்கள், கல் கிட்ட காட்டுறேன் எப்படி கல் பாருங்கள், எப்படி நீட்டாக இருக்குன்னு. இப்போ கடைசியாக ஒன்று தான் வந்து சுதப்பிட்டுது. ஸோ எல்லாம் வந்து நீட்டாக அறுத்துருக்குது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கல்லையும் வந்து காட்டியிருப்பேன். கிட்டத்தட்ட 62 கல் வந்தது, சரிதானே? எங்களோட கணக்குப்படி 62 65 எதிர்பார்த்தனாங்க, 62 கல் வந்தது. ஆனால் வந்து கலவை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போட்டாங்க, அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அதே மாதிரி நீங்கள் கவனித்து கொள்ளுங்க. கலவை ஸ்ட்ராங்காக எடுத்தால் வந்து நாங்கள் செய்யக்கூடிய வேலை திட்டம், அதாவது நாங்கள் செய்யக்கூடிய திட்டம் வந்து நீட்டாக வரும். ஸோ அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ ஃபைனலாக முடிச்சுக்கொள்கிறேன். ஆனால் வந்துட்டு அடுத்தது வீடியோவில் பெரும்பாலும் வந்து இந்த வேலை திட்டம் என்னத்துக்காண்டி இந்த கல் எடுத்துனாங்க, அது சம்மந்தமான காணொளி வந்து கட்டாயமாக நாங்கள் போடுவோம். ஸோ அது மாதிரிக்கும் அந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் வந்துட்டு நான் போகிற அடுத்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிதானே? என்னத்துக்காண்டி நாங்கள் செய்து நாங்கன்றதை அடுத்த வீடியோவாக போடுவேன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.